அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்களாறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்று கந்தபுராணத்தை எழுதிய கச்சியப்ப சிவாச்சாரியார் வருணிக்கிறார். பிறவா யாக்கை பெரியோன் என்று சிலம்பு உரைக்கும் ஈசனே ஆறுமுகச் செவ்வேல் முருகனாக உதித்தானாம். அருணகிரியார் முருகனை பெம்மான் முருகன் பிறவா இரவான் என்பார். காளிதாசன் குமார சம்பவம் என பெயரிட்டது போல அந்த நிகழ்வை விளக்கும் காண்டத்திற்கு கந்தபுராணத்தில் உற்பத்தி காண்டம் என்று பெயரிட்டார் கச்சியப்ப சிவாச்சாரியார். உலகம் உய்வதற்கென ஈசனே குழந்தை வடிவம் கொண்டு தோன்றிய பெரும் நிகழ்வு அது எனலாம். ஆதியும் நடுவும் ஈறும் அருவமும் உருவமும் ஒப்பும் ஏதுவும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதம் கடந்து நின்ற விமலா ஓர் குமரன் தன்னை நீ தரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர்க்க என்றனர் என்று கந்தபுராணம் தேவர்கள் ஈசனிடம் வந்து வேண்டுகிறார்கள் என்று கூறுகிறது. அதன்படி நடந்த நிகழ்வுதான் திருமுருகனின் தோற்றம். சிவனை விட பெருமை வாய்ந்தது அவனது முருகப்பெருமான் தோற்றம். எப்படி பார்த்தாலும் சிவனின் குமாரன் சிவனுக்கு நிகர்த்தவனாக கந்தப்பெருமான் இருக்கிறார். அவர் அவதரித்த திருநாள்தான் வைகாசி விசாகமாக நாம் கொண்டாடுகிறோம். முருகப்பெருமானின் அருளை பெற ஆலயங்களுக்கு சென்று வழிபடுகிறார்கள். இங்கே நீங்கள் காண்பது செங்கல்பட்டை அடுத்த ஆத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள முக்தீஸ்வரம் திருக்கோயிலிலே எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஆறுமுக கடவுளுக்கு நடந்த ஆராதனை வழிபாடுகளை. ஓம் முருகா, உலகம் உய்யட்டும், உன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.